அடிச்சாம்பாரு அப்பாயின்மெண்ட் ஆர்டரு இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் நம்மளோட தமிழக வீரரான சாய் சுதர்ஷனுக்கு இந்தியா விசஸ் ஜிம்பாப்வே டூர்ல வந்து லக்கிலி வாய்ப்பு வந்து கிடைச்சிருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வந்து வின் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து வந்து நம்ம இந்தியன் Cricket டீம் வந்து ஜிம்பாப்வேக்கு போய் அங்க அஞ்சு டி டுவெண்ட்டி மேட்ச் கொண்ட டி டுவெண்ட்டி சீரீஸ்ல வந்து விளையாட போறாங்க. இப்போ இதுக்கான ஸ்குவாடெல்லாம் வந்து நம்மளோட பிசிசிஐ வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இதுல வந்து already T twenty world cup ஸ்குவாட்ல இருந்த சஞ்சு சாம்சன், யஷஸ்வி ஜெய்ஸ்வால், சிவம் துபே இந்த மூணு பேருமே இந்த ஒரு ஸ்குவாட்ல வந்து இருந்தாங்கங்க. ஆனா இப்போ என்ன ஒரு பிரச்சனை வந்து ஏற்பட்டிருக்குன்னா, இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் ஸ்குவாட்ல இருந்த இந்த மூணு பேர் வந்து ஜிம்பாப்வே டூர்ல விளையாட முடியாத ஒரு சூழ்நிலை வந்து ஏற்பட்டிருக்கு. இந்த ஒரு சுச்சுவேஷனுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே வந்து தெரியும். நம்ம இந்தியன் பிளேயர்ஸ் வந்து வேர்ல்டு கப்பை வின் பண்ணிட்டு சொந்த நாட்டுக்கு திரும்ப முடியாம அங்க ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா, வெஸ்ட் இண்டீஸ்ல வந்து சூறாவளி வந்து கிளம்பியிருக்கு. இதனால வந்து பாத்தீங்கன்னா அங்க விமான போக்குவரத்து எல்லாமே ரத்தா இருக்குங்க. அதனால எப்படா நம்மளோட இந்தியன் பிளேயர்ஸ் வந்து நம்ம நாட்டுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஆர்வமா வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இதனாலதான் இந்த மூணு பிளேயர்ஸ்னால இந்த ஒரு டூர்ல வந்து விளையாட முடியாத ஒரு சுச்சுவேஷன் வந்து வந்திருக்குங்க. இது மட்டும் இல்லாம நம்ம இந்தியன் பிளேயர்ஸ் வந்து நம்ம இந்தியாவுக்கு வந்தவொடனே அவங்களுக்கு வந்து மும்பையில பரிசு கொடுக்குற நிகழ்ச்சி வந்து நடக்க போகுது. அதனால அந்த ஒரு ஃபங்க்ஷன்ல வந்து கண்டிப்பா இந்த மூணு பிளேயர்ஸும் வந்து கலந்துக்கணும். இந்த மாதிரிலாம் வந்து இருக்கிறனால இவங்க வந்து இப்போதைக்கு ஜிம்பாப்வேக்கு போய் மேட்ச் விளையாட முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல வந்து இருக்காங்கங்க. அதனால இதை வந்து மனசுல வச்சு இந்த ஒரு மூணு பிளேயர்ஸை வேற பிளேயர்ஸை வச்சு வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிருக்காங்க. அதை எந்தெந்த பிளேயர்ஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளோட தமிழக வீரரான sai Sudharsan, ஜிதேஷ் சர்மா, அதுக்கப்புறம் ஹர்ஷித் ராணா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூணு பிளேயர்ஸை வந்து இப்போ இந்த ஸ்குவாட்ல வந்து இன்க்ளூட் பண்ணிருக்காங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்துல சாய் சுதர்ஷனுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கிறத பார்த்து நம்மளோட தமிழக ரசிகர்கள் எல்லாருமே பயங்கர சந்தோஷத்துல வந்து இருக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி இந்த ஸ்குவாட்ல வந்து நம்ம நட்ராஜனை வந்து போடலன்னு சொல்லி ரசிகர்கள் எல்லாருமே பயங்கரமா கொந்தளிச்சு போயிட்டாங்க. நீங்க டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் ஸ்குவாட்ல தான் நட்ராஜனை வந்து போடல, ஏன் வந்து இந்த ஜிம்பாப்வே டூர்ல கூட வந்து அவரை போடல, அதுக்கு கூட அவர் லாய்க்கல அப்படின்னு சொல்லி பயங்கரமா இந்த ஒரு விஷயத்துக்கு எதிராக ரசிகர்கள் வந்து கொந்தளிச்சு போய் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கிற சமயத்துல வந்து இப்ப சாய் சுதர்ஷனுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இப்ப கூட ஆனா ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சாய் சுதர்ஷனுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கிறது ஓகே, அது ஒரு வகையில சந்தோஷம் தான், இருந்தாலும் நீங்க இப்ப கூட நினைச்சிருந்தா நட்ராஜனை வந்து உள்ள கொண்டு வந்திருக்கலாம். ஏன்னா நீங்க ஹர்ஷித் ராணாக்கெல்லாம் வந்து வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க, அந்த சமயத்துல நீங்க ஏன் வந்து நட்ராஜனுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்க கூடாது? ஏன்னா நட்ராஜனை பொறுத்த வரைக்கும் இந்த ஐபிஎல்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காரு. அப்படி இருக்கும்போது ஏன் அவரை தொடர்ந்து புறக்கணிச்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்றதுதான் எல்லாரோட ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா வந்திருக்குங்க. இப்ப இருந்தாலும் இந்த விஷயத்துல சாய் சுதர்ஷனுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு பாத்தீங்களா, அந்த ஒரு வாய்ப்பை வந்து அவர் கரெக்டா வந்து பயன்படுத்திக்கணுங்க. ஏன்னா நம்ம என்னதான் இந்த தடவை T twenty world cup win பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா இருந்தாலும் அடுத்து நம்ம டி டுவெண்ட்டி டீமை எப்படி செட் பண்ண போறோம் அப்படின்றதுல தான் வந்து விஷயமே இருக்கு. ஏன்னா நம்மளோட சீனியர் பிளேயர்ஸான ரோஹித் சர்மா, விராட் கோலி, ஜடேஜா இந்த மூணு பிளேயர்ஸுமே டி டுவெண்ட்டி ஃபார்மேட்ல இருந்து ரிட்டையர் ஆயிட்டாங்க.
அதனால நம்ம அடுத்த டி டுவெண்ட்டி சீரிஸ் எல்லாமே யங் பிளேயர்ஸை வச்சு தான் வந்து விளையாட போகிறோம். அதனால இந்த ஒரு விஷயத்தை வந்து பயன்படுத்தி எந்தெந்த பிளேயர்ஸ் வந்து கிடைக்கிற வாய்ப்பெல்லாம் வந்து நல்லா பயன்படுத்திக்கிறாங்களோ அவங்க தான் இனிமேல் வரப்போகிற டி டுவெண்ட்டி சீரீஸில் வந்து ஜொலிக்க போகிறாங்க. அதனால இந்த தடவை கூட ஐபிஎல்ல sai Sudharsan வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கல. இதே போன ஐபிஎல்ல வந்து மிரட்டி விட்டுருந்தாரு. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்து களமிறங்கி பட்டையை வந்து கிளப்பியிருந்தாரு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜிம்பாப்வேக்கு எதிரான டூரில் வந்து sai Sudharsan நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இனி அடுத்து வரப்போகிற டி டுவெண்ட்டி சீரிஸ் எல்லாத்துலேயுமே அவருக்கு வந்து வாய்ப்பு வந்து கிடைக்கும். இல்லை அந்த வாய்ப்பை வந்து தவற விட்டுட்டாரு அப்படின்னா கஷ்டமாக வந்து போயிடும். பொறுத்து வந்து பார்க்கலாம் ஜிம்பாப்வே டூரில் வந்து sai Sudharsan என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.